வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் செகண்ட் வீக்கு Market எப்படி இருக்கும். அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வரையும் Market நல்லா தான் இருந்துச்சு. பட் லாஸ்ட்டு ஃப்ரைடே குளோபல் லெவலில் ஒரு செல்லிங் ப்ரெஷர், நம்ம Market டும் வந்து more than 250 points down ஆயிருக்குது. ஸோ Market வந்து இப்போ திரும்பிடுச்சா? ஓவராலாக நம்ம Market இப்போ எப்படி இருக்குது, குளோபல் Market என்ன சொல்லுது, Europe market, US market, Asian Market டில் என்ன சொல்லுது, State Bank of India result, Nifty bank Nifty யுடைய வர வாரம் support and resistance, weekly support, weekly resistance. So இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகஸ்ட் செகண்ட் வீக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீக் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா குட் மான்சூன். அதாவது நம்ம இந்தியாவில் வந்து பருவமழை வந்து நல்லாவே வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு ஐஎம்டி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துக்கிறாங்க. எபோவ் நார்மலுக்கு மேலே வந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து லாஸ்ட் வெனஸ்டே வந்து யூஎஸ்ல வந்து ஃபெட் ஈவெண்ட் நடந்துச்சு. அந்த ஃபெட் ஈவெண்ட்ல அவங்க வந்து ஒரு டோவிஸ் கமாண்டும் கொடுக்கல, ஹாக்கிஸ் கமாண்டும் கொடுக்கல. பட் ரேட் கட் இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அவங்க கொடுத்த கமாண்டை பொறுத்து. அதுக்கு அடுத்ததாக last Thursday Europe Bank of England வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. 5.25% வந்து 5% கட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லாஸ்ட் வீக் இருந்த ஒரு positive news. Last week after Wednesday மேலே தான் வந்து நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு. மெயினாக வந்து நம்ம லோக்கலில் பார்க்கும்போது FIIs வந்து ஒரு நாளைக்கு 2000 கோடி பம்ப் பண்ணுறாங்க, அடுத்த நாள் வந்து 2000 கோடிக்கு செல் பண்ணுறாங்க. ஸோ FIIs position வந்து ஒரு கிளியராக இல்லை. ஓகேங்களா? டொமஸ்டிக் வந்து பை பண்ணுற, அதாவது FIIs வந்து எப்போ செல் பண்ணுறாங்களோ அப்போ வந்து டொமஸ்டிக் வந்து பை பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ப்ரீவியஸாக இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 0.1, இப்போ வந்து 0.15% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. நெட்டாக வந்து 0.25% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து 6.5 இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, யூஎஸ்ல வந்து 5.5 இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் 5% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. பட் ஜப்பானில் வந்து 0.15 இன்க்ரீஸ் பண்ணி நெட்டாக வந்து 0.25 தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது. அதுக்கே வந்து ஜாப்பனீஸ் Market ஒரு சிவியரான selling pressure. Last Friday வந்து ஆல்மோஸ்ட் 6% டவுன் ஆயிருக்குது நிக்கி Market. இந்த 2024ல் what ever என்ன கெயின் பண்ணிக்கிறாங்களோ அது ஆல்மோஸ்ட் எரேஸ் பண்ணிட்டாங்க வித்தின் 3 to 4 working டேஸில். ஓகேங்களா? அதான் மந்த் ஆன் வைஸ் பார்க்கும்போது 10% டவுன் ஆயிருக்குது ஜாப்பனீஸ் உடைய நிக்கி. இது வந்து நெகட்டிவ் நியூஸ். அதுக்கு அடுத்ததான் வந்து யூஎஸ்ல வந்து ரெசஷன் வருமோ அப்படின்ட்டு ஒரு பயம் வந்துருச்சு. எதனால அப்படின்னு பார்க்கும்போது இன்டெல் அப்படிங்கிற ஒரு சிப் கம்பெனி ஒரு ஒர்ஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒர்ஸ்ட் ரிசல்ட் கொடுத்தது இல்லாத அவங்க வந்து 15% எம்ப்ளாயிஸ் வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ 15,000 எம்ப்ளாயிஸ் வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க, ஒரு ஒர்ஸ்ட் ரிசல்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்க வந்து Dividend அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த Dividend அனௌன்ஸ்மெண்ட்டை விட்ரா பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ். ஒரு கம்பெனி வந்து நான் வந்து Dividend கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆஃப்டர் சம் டேஸ் கழிச்சு இல்லை நான் Dividend கொடுக்கல, எங்கள் நிதி நிலைமை சரியில்லை அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியோடைய ஃபினான்ஸ் எப்படி இருக்கும், அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும்ல. அது மாதிரி வந்து இன்டெல் கம்பெனியில் வந்திருக்குது. ஓகேங்களா? இன்டெல் கம்பெனியோட shares last Friday almost 30% down ஆயிருக்குது. யூஎஸை பொறுத்தவரையும் ரெசஷன் வந்துருமோ அப்படின்ட்டு ஒரு பயம். அங்கே வந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸு, அதுக்கடுத்து வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா, இது எல்லாமே வந்து ஒரு ஃபேவராக வர கிடையாது. அதுக்கடுத்து வந்து அமேசான், இவங்க வந்து ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் 10% டவுன் ஆயிருக்குது last Friday. Bank of America, Wells Fargo, இந்த பேங்கிங் Stocks எல்லாமே வந்து 4% to 6% down ஆயிருக்குது. So last Thursday and Friday வந்து கம்பேர் பண்ணும்போது ஹெவி சிவியரான செல்லிங் ப்ரெஷர் யூஎஸ்ல. ஓகேங்களா? யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்குது, அதாவது 23 அரௌண்டு வந்திருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து லாஸ்ட் வீக் இருந்த நெகட்டிவ் நியூஸ். நெட்டா லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நம்ம Sensex வந்து 350 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது, 0.43%, 80,981ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 117 points down ஆயிருக்குது, 24,717 வந்து செட்டில் ஆயிருக்குது. லாஸ்ட் தேர்ஸ்டே தான் வந்து நம்ம இந்தியன் Market வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிச்சு. ஆல் டைம் ஹை வந்து இப்போ என்ன மார்க் பண்ணியிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,078 Nifty, Sensex 81,129. So last Thursday வந்து all time high, but last Friday வந்து 250 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஐடி, ரியாலிட்டி, எஃப்எம்சிஜி, ஆட்டோ இது எல்லாமே வந்து 2% to 3.5% down ஆயிருக்குது. PSU bank, metal index 1% each down ஆயிருக்குது.
லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் FIIs என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 12,756 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் டொமஸ்டிக் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 17,226 crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. இதுதான் லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட். ஓகேங்களா? இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வர வாரத்தில் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்னு பார்க்கும்போது தேர்ஸ்டே வந்து இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 6.5%, அதை தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, ஹோல்டு பண்ணுவாங்கன்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. கேஷ் ரிசர்வ் ரேஷியோ CRRனு சொல்லக்கூடியது வந்து 4.5% இருக்குது. அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான data. State bank of India அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க சாட்டர்டே அன்னைக்கு. ஒன்றும் ஒரு பெரிய சர்ப்ரைஸால இல்லை, ஒரு பெரிய வீக் ரிசல்ட்டும் கிடையாது, ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் கிடையாது. Almost inline with expectation result தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நெட் ப்ராஃபிட் வந்து 17,035 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 17,150 crore. So 100 crore வந்து டவுனாக கொடுத்துருக்குறாங்க. Net interest income 41,125 crore, போல் வந்து 41,800 crore around. So மார்ஜினலாக வந்து ஒரு வீக்கான ரிசல்ட் தான். பட் பார்க்கலாம் மண்டே மார்னிங் என்ன இண்டிகேட் பண்ணுது ஸ்டேட் பேங்க் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜாப்பனீஸ் Market டை பற்றி பார்த்துடலாம். ஜாப்பனீஸ் Market டை பொறுத்தவரையும் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து 6% டவுன் ஆயிருக்குது. இந்த 1 மந்த் கம்பேர் பண்ணும்போது 10% to 13% down ஆயிருக்குது. இந்த 2024 என்டையர் கெயினையும் வந்து எரேஸ் பண்ணிடுச்சு. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மார்ஜினலாக இன்க்ரீஸ் பண்ணனது. அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து பாண்ட் பையிங் வந்து அதிகப்படுத்தினது. இது ஒரு பெரிய ரீசன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ் Market பார்க்கும்போது இன்டெல் இஷ்யூ, அதுக்கு அடுத்தது வந்து job opening data, jobless claims. So இந்த டேட்டா எல்லாமே வந்து அகைன்ஸ்டாக வந்துருக்குது Market டுக்கு அகைன்ஸ்டாக. அதுக்கடுத்தது வந்து ரெசஷனில் Market வந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஃபியர்னஸ்னால அங்கே இருக்கிற பேங்கிங் Stocks லாம் டவுன் ஆயிருக்குது. டவ் இண்டெக்ஸை பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் 2 செஷனில் வந்து 2% டவுன் ஆயிருக்குது. பட் Nasdaq இண்டெக்ஸ் 4% டவுன் ஆயிருக்குது. ஏன்னா இன்டெல், அமேசான், ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் இது எல்லாமே வந்து Nasdaq இண்டெக்ஸ் தான். ஸோ Nasdaq இண்டெக்ஸ் 4% டவுன் ஆயிருக்குது இந்த லாஸ்ட் 3 to 4 செஷனில். ஆல் டைம் ஹையிலேருந்து Nasdaq இண்டெக்ஸ் வந்து 10% டவுன் ஆயிருக்குது. நாஸ்டாக்கோடைய ஆல் டைம் ஹைன்னு வந்து பார்க்கும்போது 18,700, இப்போ வந்து 16,700 வந்துருச்சு. ஸோ 2,000 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது Nasdaq இண்டெக்ஸ் ஆல் டைம் ஹையிலேருந்து. அங்கே வந்து ரெசஷன் ஃபியர். ஓகேங்களா? ஸோ ஜாப்பனீஸ் Market ஒரு செல்லிங் ப்ரெஷர், யூஎஸ் Market ஒரு செல்லிங் ப்ரெஷர். யூரோப் Market டை பொறுத்தவரையும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. பட் அதுக்கு வந்து Market வந்து ரியாக்ட் பண்ணலை, அங்கேயும் வந்து செல்லிங் ப்ரெஷர் தான். அதாவது ஜெர்மனியோடைய டேக்ஸ் வந்து டேக்ஸ் இண்டெக்ஸ் அது வந்து 5% டவுன் ஆயிருக்குது இந்த ஒன் மந்த்தில். இங்கிலாந்துடைய ஃபிட்சி இண்டெக்ஸும் வந்து 1% டவுன் ஆயிருக்குது. ஸோ குளோபல் Market எல்லாமே பார்க்கும்போது ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது, எக்ஸப்ட் இந்தியா. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் லாஸ்ட் ஃப்ரைடே மட்டும் தான் வந்து 250 to 300 points around வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ இந்த குளோபல் நியூஸுக்கு நம்ம Market வந்து ரியாக்ட் ஆகுமா அப்படிங்கிறது வர வாரத்தில் தான் நம்ம வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். அதாவது நம்ம Market இந்த லாஸ்ட்டு 6 மந்த்து வேண்டாம், இந்த லாஸ்ட்டு 1 மந்த்து கம்பேர் பண்ணும்போது எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸுக்கும் கொஞ்சம் கூட நம்ம Market வந்து அசர கிடையாது. ஒரு ஒர்ஸ்ட்டு பட்ஜெட் கொடுத்தாங்க, அதுக்கு Market வந்து ஏறிட்டு தான் இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸுமே வந்து Market வந்து அதனுடைய இம்பேக்ட் Market டில் இல்லை. ஸோ இப்போ வந்து குளோபல் நியூஸுக்கு Market டில் இம்பேக்ட் இருக்குமா அப்படிங்கிறது வரப்போகிற நாளில் தான் தெரியும். ஏன்னா வந்து 2008 வந்து என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து யூஎஸ்ல ரெசஷன் வரும்போது சின்ன சின்ன மைனரான இஷ்யூஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு இந்த மாதிரி. அதுக்கு அடுத்ததாக வந்து லெமான் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய பேங்க்கு, அதாவது நம்ம ஊரில் ஸ்டேட் பேங்க் எப்படியோ அது மாதிரி லெமான் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு பேங்க் வந்து பேங்க்ரப்சி கொடுத்தாங்க. அங்கே தான் வந்து பீக் அவுட் ஆச்சு. லைக் என்ன ரெசஷனுங்கிறது வந்து பீக் அவுட் ஆச்சு, அதனுடைய இம்பேக்ட் நம்ம Market டில் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து குளோபல் லெவலில் வந்து ரெசஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய இம்பேக்ட் நம்ம Market டில் இருக்கும். ஸோ நம்ம Market வந்து லோக்கல் நியூஸுக்கு வந்து அசரலை அப்படின்னா கூட குளோபல் நியூஸுக்கு அசந்து தான் ஆகணும். பார்க்கலாம் வரப்போகிற நாள், பார்க்கலாம் வரப்போகிற நாளில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. பட் டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது Nifty யோடைய ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,000 to 25,100 இது வந்து ஒரு ஸ்ட்ராங் குரூசியல் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 25,000க்கு மேலே நம்ம Market வந்து ஒரு நாள் தான் க்ளோஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ 25,000 to 25,100ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அகைன் இப்போவும் வந்து குளோபல் Market எல்லாமே டவுன் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம Market வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிட்டு போச்சு அப்படின்னா ஹெவி ஸ்ட்ரென்த்தாக இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,600 தென் 24,400. இந்த 24,400 என்னன்னா ப்ரீவியஸ் ஃப்ரைடே வந்து ஒரு பிக் ரேலி வந்துச்சு பார்த்தீங்களா? Nifty வந்து ஆல்மோஸ்ட் 400 பாயிண்ட்ஸ் ஏறிச்சு. அன்னைக்கு வந்து பாட்டம் 24,400. So support 24,600 and 400.
ரெசிஸ்டன்ஸ் 25,000 வந்து 25,100. Nifty உடைய weekly support and weekly resistance. Bank Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,000, 51,000ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். தென் 50,500. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 51,800 வந்து 52,000ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இந்த வாரத்தில் வந்து ரியாக்ட் ஆகும். நமக்கு வந்து ஆர்பிஐயோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. இவங்க வந்து ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாஷ் ஹை ஆகி போயிட்டு அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரலாம். பட் ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை ஆஸ் ஆஃப் நோ. அதனால நம்ம அதை பற்றி பேச தேவையில்ல. ரேட்டை வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ வர வாரத்தில் இருக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறது சார்ட்டை நாம் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா?
இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எஃப்ஐஸோடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 63% லாங்கில் இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் மட்டும்தான் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரை பொறுத்தவரையும் லாங்கில் இருக்கிறாங்க 63%. கிளைண்ட்டு, டொமஸ்டிக்கு இவங்க எல்லாமே வந்து அதாவது ப்ரொப்ரேட்டரும் சேர்ந்து மோர் தென் 50% வரையும் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். அதுவும் வந்து டொமஸ்டிக் வந்து 70% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? கிளைண்ட் அண்ட் ப்ரொப்ரேட்டர் வந்து ஈக்குவலாக இருக்கிறாங்க 52%, 53%. ஸோ எஃப்ஐஸ் மட்டும்தான் வந்து 63% லாங்கில் இருக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு பெரிய லாங் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரீவியஸ் மந்த் பார்க்கும்போது லாங் பொசிஷன் 85% வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து 63% தான் இருக்கும்போது இதுக்கு வந்து ஆப்ஷனில் வந்து ஹெட்ஜ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அதாவது புட் ஆப்ஷன் வந்து ஹெவியாக வாங்கி இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து லாங் எடுத்துருக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்டாக் ஃபியூச்சரில் வந்து ஹெவியாக ஷார்ட் போயிட்டு இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து லாங் எடுத்துருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் சொல்ல முடியாது. பட் டொமஸ்டிக்கை பொறுத்தவரையும் 70% ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty, சாரி பேங்க் Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் வந்து ஸ்ட்ராங்காக ரெசிஸ்டன்ஸ் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. 51,800லேருந்து 52,000. 52,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will move to 52,500 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பட் ஹையர் லெவலில் வந்து காஷியஸாக இருக்க வேண்டிய டைம். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,000 தான். 51,000க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஜூலை 26 அன்னைக்கு ஒரு பிக் புல்லிஸ் கேண்டில் வந்துருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய பாட்டம் 50,500 அரௌண்டு. ஓகேங்களா? அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து வீக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 49,500 வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அதே ரேஞ்சில் தான் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. லைக் 24,717 வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது ஆல் டைம் ஹைக்கும் இப்போ க்ளோஸாக இருக்கிறது வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 400 பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா, இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடே வந்த ஹை 24,850. 24,850க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 25,000 வந்து 25,100. ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரைடே ஹையை வந்து பிரேக் பண்ணிச்ச அப்படின்னாவே வந்து 25,000 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே போகும்போது 25,100 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,600. 24,600க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,400. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.